வணக்கம். கார்த்திகை மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி மிதுன ராசி. விசுவாவசு ஆண்டு கார்த்திகை மாதம் 2025 ராசி பலன். டிசம்பர் மாதம் 3ஆம் நாள் கார்த்திகை தீப திருநாள் நடைபெறவிருக்கிறது. எல்லோர் வீட்டிலும் தீபத்தை ஏற்றி அந்த சுடரொளி வீடெங்கும் பரவி நிறைவதைப் போல் உங்கள் வாழ்விலும் செல்வம், ஆரோக்கியம் இவையாவும் பல்கி பெருக இறைவனை பிரார்த்திக்கிறேன். கார்த்திகை மாதத்தில் கோள்களின் நிலையை ஆராய்ந்தபோது உங்கள் ராசிக்கான சுருக்கமான பலன்களையும் பின்பு விரிவான பலன்களையும் பார்க்கலாம். உங்கள் ஜீவன தொழில்கள் மூலமாக உங்கள் வருவாய் சீரானதாகவும் சிறப்பானதாகவும் அமையும். துணையுடனான உறவு மகிழ்ச்சி தரும். குடும்ப உறுப்பினர்களிடையே மன வருத்தங்கள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் மாதத்தின் முதல் 11 நாட்கள் நன்றாக இருக்கும். அதன் பிறகு மாறுபாடுகள் ஏற்படலாம். இனி விரிவாக பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் 5இல் அமர்ந்திருக்கிறார் என்பது நல்லதல்ல என்றாலும் 20ஆம் தேதி இடம்பெயர்வதால் உங்களுக்கு நன்மைகள் பலவற்றை செய்வார். கடைசி 10 நாட்கள் உங்களுக்கு யோகமான நாட்களாக அமையும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உண்டாகும். எல்லா காரியங்களும் வெற்றி பெறும். 20ஆம் தேதிக்கு முன்பாக உடல்நலக் குறைபாடு ஏற்படக்கூடும். வருவாயில் சில தடங்கள் ஏற்படும். சோம்பேறித்தனம் அதிகரிக்கும். மாதத்தை நடத்துகின்ற சூரிய பகவான் வலுவாக அமர்ந்திருப்பார். இதனால் பகைகளில் வெற்றி உண்டாகும். தன தானிய விருத்தி உண்டாகும். வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகள் வசூலாகும். அரசு துறையின் மூலமாக லாபம் அல்லது உத்தியோக வாய்ப்புகள் உண்டாகும். பயணங்களால் வருவாய் உண்டாகும். இரண்டாம் இடத்து குருவால் கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். எல்லா சுகமும் ஏற்படும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் விலகும். ஆண் சந்ததி உண்டாகும். பதவி உயர்வு கிடைக்கும். மூன்றாம் இடத்து கேதுவால் சண்டை சச்சரவுகளில் வெற்றி உண்டாகும். பேரும் புகழும் அதிகரிக்கும். சொன்ன சொல் தவறாதபடி நடப்பர். சுக்கிர பகவானால் கார்த்திகை 11 வரை 5இல் அமர்ந்திருந்து நற்பலன்களை வழங்குவார். உங்கள் பேச்சாற்றல் அதிகரிக்கும். விஐபிகளின் சந்திப்புகளும் அதனால் லாபமும் அடைவீர்கள். இவருக்கு எப்பொழுதும் எங்கும் யாராவது துணையாக இருந்து கொண்டே இருப்பார்கள். 4இல் சந்திரன், 5இல் புதன் சுக்கிரன், 7 8இல் செவ்வாய், 9இல் ராகு, 10இல் சனி ஆகிய கிரகங்கள் நற்பலன்களை தரும் நிலையில் இல்லை. இவர்களால் செயலில் மந்தமான நிலை ஏற்படும். மனதில் குழப்பமும் சிந்தை தெளிவின்றி காணப்படுவீர்கள். செலவுகள் கூடும். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். தந்தையின் உடல்நிலை பாதிக்கப்படக்கூடும். பெண்களால் கெட்ட பெயர் ஏற்படக்கூடும். கல்வியில் கருத்தூன்றி கற்பது நல்லது. இவற்றை எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு செயல்பட்டால் அசுப பலன்கள் தவிர்க்க முடியும். இனி பாவக பலன்களை பார்க்கலாம். உங்கள் 10ஆம் வீட்டின் ஜீவனஸ்தான அதிபதி குரு உச்சம் பெற்று 2இல் அமர்ந்திருக்கிறார். 11ஆம் இடத்து லாபஸ்தான அதிபதி செவ்வாய் 6இல் குருவின் பார்வை பெற்று அமர்ந்திருக்கிறார். இதனால் உங்கள் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற துறைகளில் முன்னேற்றமும் லாபமும் பெறுவீர்கள். 11ஆம் தேதிக்கு பிறகு லாபஸ்தான அதிபதி செவ்வாய் இடப்பெயர்ச்சி ஆவதால் லாப வரவு குறையும், செலவுகள் கூடும், புதிய கடன் வாங்கும் சூழல் ஏற்படக்கூடும். வரவு செலவுகளில் திட்டமிடல் அவசியம். திட்டமிட்டு செலவு செய்தால் வருவாய் இழப்பையும் பொருள் இழப்பையும் தவிர்க்கலாம். ஒரு சிலருக்கு அரசு வேலைகள் கிடைக்கும். அரசு வேலை கிடைக்கும் யோகம் உண்டாகும். இரண்டாம் அதிபதி சந்திரன் அமர்ந்திருப்பதால் நீங்கள் கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியாமல் போகலாம். உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடையே தர்க்கவாதங்கள் எழலாம். உங்கள் சகோதர உறவு மேம்படும். உங்கள் கௌரவம் அந்தஸ்து உயரும். நான்காம் வீட்டின் அதிபதி புதன் 5இல் அமர்ந்திருக்கிறார். 20ஆம் தேதி இடப்பெயர்ச்சியாகிறார். இதனால் கல்வி கற்கும் மாணவர்கள் அதிக சிரத்தையுடன் கற்க வேண்டியிருக்கும். உயர்ந்த மதிப்பெண்களை பெற கடின உழைப்பை கொடுக்க வேண்டியிருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் இந்த நிலை மாறும். ஐந்தாம் வீட்டின் அதிபதி சுக்கிரன் 10ஆம் தேதி இடப்பெயர்ச்சியாகிறார். இதனால் சந்ததிகள் மகிழ்ச்சி தரும் விதத்தில் நடந்து கொள்வார்கள். வீடு, மனை, வாகனம் வாங்க போட்ட திட்டங்கள், முயற்சிகள் வெற்றி பெறும். காதலில் இருப்பவர்கள் சற்று கவனமுடன் செயல்பட வேண்டியிருக்கும். அவப்பெயரையும் எதிர்ப்பையும் சந்திக்க வேண்டியிருக்கலாம். ஆறாம் வீட்டின் அதிபதி செவ்வாய் 20ஆம் தேதி வரை ராசியிலேயே அமர்ந்திருந்து உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவார். மருத்துவ செலவுகள் குறையும். எதிரிகள் விலகுவர். பண வரவு அதிகரிக்கும். அக்கம் பக்கத்தினரிடம் அக்கறையுடன் நடந்து கொண்டு நல்ல பெயர் எடுப்பீர்கள். மொத்தத்தில் இந்த மாதம் கலவையான பலன்களையே பெறவிருக்கிறீர்கள். இந்த மாதம் முழுவதும் பெருமாளுக்கு தீபமேற்றி வணங்கி வாருங்கள். நன்மைகள் மேலோங்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.